உலகத்தை அசைத்த பரிசுத்தவான்களில் மிக முக்கியமான பரிசுத்தவான் சாது சுந்தர் சிங் உலகத்தை வந்தவர் வந்து இமயமலை பகுதிகளில் திபெத் எல்லை அதிகம் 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 அதிகமாய் கத்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றின ஒரு கத்தருடைய தீர்க்க தரிசி சாது சுந்தர் சிங் சாது சுந்தர் சிங் ஒரு முறை திபெத் எல்லை பகுதியில் தன்னுடைய ஊழியத்தை செய்து முடித்து விட்டு அங்கிருக்கிற ஒரு விசுவாசி வீட்டில் தங்க போகிறார் உடனே சாது சுந்தர் சிங் முழங்கால் படிக்கிட்டு மேஜையின் மேல் கை வச்சு அப்படி ஜோம் பண்ண ஆரம்பித்தாராம் உடல் ஊழியக்காரனும் முழங்கால் போட்டானா ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தானா இவர் இவ்வளவு நேரம் ஜோம் நம்ம எவ்வளவு நேரம் இப்படி பண்ணான்னு ஜோமிட்டே இருந்தார் உடனே உடன் உடனே தூங்கிட்டானா உடனியக்காரன் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா சாது சுந்தர் சிங் இப்படியே ஜோம் இருந்தாரா சரி நாலு மணிக்கு நம்மளா தூங்குவோம் அப்படின்னு தூக்கி தூங்கி எந்திரிச்சி போட்டால் ஜோமனிட்டே இருக்கிறாரு கரெக்டாக அஞ்சு மணிக்கு சாந்து சுந்தர் சிங் ஐயா ஒரு துண்டை போட்டுட்டு எப்பா வா எந்தி குளிக்க போகலாம் அப்படின்னு இவன் எந்திரிச்சு கேட்குறானா ஐயா நீங்கள் தூங்கவே இல்லையே நைட்டு பத்து மணிக்கு இப்படி வச்சு இப்படி ஜோமனி கண்ணம்புன்னு இன்னும் நீங்கள் தூங்கவில்லையே ரெஸ்ட் எடுங்க எப்படி உங்களால் மட்டும் இவ்வளோ ஜபிக்க முடியுதுன்னு சொல்லித்தாங்க அவர் அவர் சொன்னாரான் உன்னை போலதான் நானும் ஒரு மனுஷன் உனக்கு என்னென்ன பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை எனக்கும் வரும் உனக்கு என்னென்ன கண்ணீர் வருமோ அது எனக்கும் வரும் உனக்கு என்னென்ன போராட்டத்தை பிசாசு கொண்டு வரானோ அந்த போராட்டம் எனக்கும் வரும் அப்ப எப்படி இப்படி ஜபிக்கிறீங்க சொல்லி கொடுத்தாராம் நான் முழங்கால் போட்ட முதல் முக்கால் மணி நேரம் பிசாசு என்னோடு கூட போராடுவான் எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் மூணு நிமிஷத்துல பேய் ஏதோ மிந்திச்சு ஓடி வந்துடுவோம் சாது சுந்தர் சிங் சொன்னாராம் முழங்கால் போட்ட முக்கால் மணி நேரம் பிசாசி என் கூட போராடுவான் நான் விடவே மாட்டேன் கண்ணு திறக்கவே மாட்டேன் சோம்னுக்கிட்டே இருப்பேன் ஏசப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷங்கள் தாண்டோம் வானம் திறக்கப்படும் ஒரு கரம் வந்து என் கரத்தை பிடிச்சு கொள்ளும் அப்போ நான் ஜபிக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னா காலையில அஞ்சு மணி ஆகிறது எனக்கு ஏதோ ரெண்டு நிமிஷம் தான் ஜபிக்கிறமே இருக்குன்னு சொன்னார் தரை தபிக்கமான இதுதான் ஜப வாழ்க்கை தம்பி முதல் பத்து நிமிஷத்தை பார்த்தே நீங்கள் பயந்து வந்துருதான் முத அஞ்சு நிமிஷத்தில் தேவ பிரசனம் கிடைக்காத பார்த்து பயந்து வந்துடும் நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷமே பிசாசு போராடுவான் ஏன் தெரியுமா உன் ஜபத்தில் எல்லார் ஜபத்துக்கும் பிசாசு போட மாட்டேக்கான் ஏன் தெரியுமா ஒன் மட்டும் ஜபிக்க விட மாட்டேக்கான் தங்கச்சி தம்பி ஏன் தெரியுமா உன்னை மட்டும் தனி ஜபம் பண்ண விட மாட்டேக்கான் நீ முழங்கால் போட்டுட்ட அப்படின்னா ஏசாயாவை போலவும் வாழ்க்கை மாறிருன்னு அவனுக்கு பயம்